அப்படி ஓஹோன்னு வாழ்ந்து திடீர்னு ஓவர் நைட்டில் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு. மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட்டு அறியாது, பட்ட பட்டையாக விபூதி போட்ட பொம்பளையை இப்படியெல்லாம் போட்டு.
உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா?
எதுல?
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
நம்ம எடுத்த உடனே நம்மளுடைய இது என்னன்னா கருப்பாக இருக்கிறோம் அப்படின்னு எப்பவுமே எனக்கு வந்து
கருப்புல நிறம் கொஞ்சம் குறையும்.
அப்படி சொல்லிக்கலாமா சார்?
மா நிறம் நீங்க பிளாக் கிடையாது.
ஓ, அப்படியும் சொல்லிக்கலாம் போல. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீங்கள் தான். ஆமாம், உங்களை வந்து ராஜ்கன் சார் ஆஃபீஸ் கூப்பிட்றாங்க. யார் ராஜ்கன்? bharathiraja. யார் bharathiraja? எனக்கு எதுவுமே தெரியல.
ஒண்ணுமே தெரியல.
16 வயது நிலைன்னு படம் எடுத்துக்க இருக்கட்டும்ங்க, நான் அங்கெல்லாம் வரமாட்டேன். விக்கெல்லாம் வேற வச்சுட்டாங்க எனக்கு. விக்கெல்லாம் வச்சு நான் மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட்டு அறியாது, பட்ட பட்டையாக விபூதி போட்ட பொம்பளையை இப்படியெல்லாம் போட்டு.
உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா?
எதுல?
சி மிஸ் சந்திரானார். ஐயோ, நம்ம பேர் சித்ரான்ல சொன்னாங்க, இவரு மறந்து சொல்கிறாங்க.
ம்
Excuse me sir, my name is Chitra you know அப்படின்ட்டேன்.
ம்
நான் வந்து அவர் தப்பாக சொல்லிட்டாருன்னு சித்ரான்னு சொன்னேன்.
சித்ரா.
இவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இந்த பொண்ணு நடிச்சிருச்சு.
ஐயா அப்பா,
You see, Chandra, உனக்கு
I'm sorry sir, my name is Chitra.
அப்பாவுக்கே தெரியும், அப்பா அம்மாவுக்கு யாருக்குமே தெரியாமல் தான் சிகப்பு ரோஜாக்கள் ஷூட்டிங்கே போனோம். அப்புறம் அப்பா உண்மையை சொல்லு அப்படின்னு எல்லாம் கேட்டு ஒரு கலாட்டா நடந்து வீட்டில் யூஸ்வலாக பலார் பலார்னு அடி வாங்கி, பிள்ளைங்கள்லாம் வெளியில் போய் படம் பார்க்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தேட்டர் கட்டி எங்களெல்லாம் வளர்த்தாங்கன்னா அப்போ எங்களுடைய வாழ்க்கை என்ன வளமாக இருந்திருக்கும்னு பாருங்கள். அப்படி ஓஹோன்னு வாழ்ந்து திடீர்னு ஓவர் நைட்டில் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு.
எப்படி ஆச்சு?
தோட்டமெல்லாம் போயிடுச்சு. ஸோ எங்களுக்கு தங்குறதுக்கே இடம் இல்லைன்னும் போது எங்கள் அண்ணனுடைய ஹவுசிங் போர்டு வீட்டில் தான் ஒரே ஒரு சிங்கிள் ரூம் தான் இருக்கும். அந்த ரூமில் தான் நாங்கள் போய் இருக்கிறோம். நியூஸ் ரீடராக போகலான்னு சொல்லிட்டு ஆடிஷனுக்கு நின்னேன். அங்கே வையாபுரின்னு சொல்லிட்டு ஃப்ளோர் மேனேஜர், என்ன பண்ணுறதுக்கு வந்து நிற்கிற? நியூஸ் ரீடராக வரப்போகிறேன். நீ நியூஸ் படிக்கலன்னு இங்கே தமிழ்நாட்டில் யாராவது கேட்டாங்களா? உங்களுக்கு வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ஹெல்ப்பர்ஸ் வரல, பெட்டு போடுற ரூம் பாய் வரல, என்ன பண்ணுவீங்க அப்படி. I don't mind doing that work அப்படின்ட்டேன். ஏன்னா நமக்கு வேலை கிடைக்கணும்.
கலப்படம் எதுவும் இல்லாத 100% கடலை எண்ணெய்.
சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலெண்ணெய், எல்லாமே correct.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.
IndiaGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது vadivukkarasi அவர்கள். என்னுடைய முதல் படத்தினுடைய கதாநாயகி vadivukkarasi. ரொம்ப திறமையான நடிகை. இன்றைக்கு வரைக்கும் படங்கள்லையும் ஒரு தொலைக்காட்சியிலேயோ எதுலேயோ பேட்டி கொடுத்துக்கிட்டோ பிஸியாக தான் இருக்காங்க. நான் வந்து அவங்கள முத முத பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப பயந்தேன். என்னடா இவ்வளோ பெரிய நடிகையாக இருக்காங்களே, நல்லா நடிக்கிறாங்களே அப்படின்னு. நான் முத முத என்னை ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போனது இவங்க தான். கோயம்புத்தூருக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஃப்ளைட்டில் கூப்பிட்டு போகும்போது எப்படி ஃப்ளைட்டில் ஏறுறது, எப்படி பெல்ட்டு போடுறது, எப்படி சாக்லேட் கொடுப்பாங்களே, இப்போல்லாம் சாக்லேட் யாரும் கொடுக்கறதில்ல. இவங்களுக்கு ஷூட்டிங் இல்லைன்னா நானும் இவங்க அண்ணன் ஹரியும் ரொம்ப அறிவுலகனும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா இவங்க கார் எடுத்துட்டு இவங்க அவுடோர் போயிட்டா, இவங்க கார் எடுத்துக்கிட்டு சினிமாவாக பார்க்குறது. அதில் ஸ்ரீபிரியா அப்பா கிரிஜா பக்கிரிசாமி, அவர் ஹரி, அவங்க அண்ணன் ஹரி, நான் 3 பேரும் ஒரு நாளைக்கு 3 படம் பார்ப்போம். ஒன்று ஹிந்தி, ஒன்று இங்கிலீஷு, ஒன்று தமிழ். அந்த மாதிரி இவ்வளவு ஒரு திறமையான நடிகை இன்னும் வந்து அவங்களுக்கு ஒரு சேச்சுரேஷனே வரமாட்டேங்குது. சில பேருக்கு போர் அடிக்கும். அதெல்லாம் போர் அடிக்காமல் இன்னும் தொடர்ந்து பண்ணுறாங்க. குடும்பத்துக்கு ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மதர் தெரசா நம்ம எல்லாரையும் பாராட்டுறோம். vadivukkarasi போன்றவர்களெல்லாம் நடிகைகளும் சரி, இல்லை குடும்பத்தில் உள்ள சில பேர்களும் சரி, வீட்டுக்கு ஒரு மதர் தெரசா இருப்பாங்க. அதை நம்ம ஒருத்தர் மதர் தெரசா மட்டும் நம்ம பாராட்டிட்டு விட்டுறோம். ஆனால் வீட்டுக்கு வீடு ஒரு மதர் தெரசா இருப்பாங்க. அவங்கள நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள பாராட்டணும், அவங்கள நம்ம வணங்கணும், அந்த மாதிரியான மரியாதை கொடுக்கணும். அந்த மாதிரியான ஒரு பெண்ணு தான் vadivukkarasi. எனக்கெல்லாம் நிறைய ஹாலிவுட் ஃபிலிம்ஸு, ஆக்டர்ஸு அவங்களெல்லாம் பார்த்து நிறையா நடிப்புகள், மேனரிசம், பாடி லாங்குவேஜஸ் இதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இவங்கெல்லாம் எங்கே கற்றுக்கிட்டாங்க இப்படி ஒரு நடிப்பை அப்படின்னு எனக்கு ஆச்சரியப்படுவேன். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற நடிகை இன்றைக்கு நாம் பேட்டி காண போகிறோம். வணக்கம்மா.
வணக்கம் சார். வணக்கம் சார். என்னங்க சார் இவ்வளோ பெரிய இன்ட்ரோ கொடுக்குறீங்க எனக்கு?
ஒன்றுமில்லை, சின்னதுதான் இது, விட்டு இனிமே வரும். அது மாதிரி இது என்ன நடித்தது விபத்தா இல்லை வந்து எப்படி உங்களுக்கு இவ்வளோ நடிப்பு திறமை?
எனக்கு நடிக்கணும் ஃபஸ்ட்டு டிவியில் தான் ஆக்ட் பண்ணேன்.
நாடகத்தில் நடிச்சிருக்கீங்களா? டிவி தான்.
டிவியில் தான் நடித்தது.
ம்.
நடிக்க வந்ததே பெரிய தூர்தர்ஷன் சார்.
டிவினா இதுவா தூர்தர்ஷன். ஆ ம்
ஏபி அப்பா, ஏபி நாகராஜன் பெரியப்பா.
ம்.
எங்கள் அப்பா வந்து சண்முகம் சந்திரா. நாங்கள் வந்து ராணிப்பேட்டை தான் எங்களுடைய சொந்த ஊர். அங்கே தான் இருந்தோம். எங்கள் அப்பா வந்து சின்ன சின்னதாக தேவர் ஃபிலிம்ஸ்லலாம் எம்ஜிஆர் சார் படத்துலலாம் நடிப்பாங்க. டாக்டர் ரோலு, இன்ஸ்பெக்டர் ரோலு அப்படி. பட்டு பெரியப்பா படத்துலலாம் எங்கள் அப்பா நடித்ததில்லை.
அதான் உங்கள் அம்மாவும் ஏபி நாகராஜனுடைய அம்மாவும் ஒய்ஃபும் கூட அக்கா தங்கச்சி.
என் ஒய்ஃபும் அக்கா தங்கச்சிங்க, அக்கா தங்கச்சி, அக்கா, அவங்க அக்கா.
ஏபிஎன் ஒய்ஃப் வந்து அக்கா.
அதில்
ஏபிஎன் பொண்ணு கூட உங்களை மாதிரியே இருக்காங்க, அப்படியே இருந்துச்சு. ஆச்சரியமாக இருக்குது, ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு.
விஜயலக்ஷ்மி அவங்க எனக்கு என்னை விட ஒரு 6 மாதம் சின்ன பொண்ணு.
நான் சின்ன பிள்ளை, ஆனால் ரெண்டு பேரும் அப்படியே ட்வின் சிஸ்டர்ஸ் மாதிரி இருக்கீங்க.
சின்ன அப்படியா இருக்கிறோம்.
ஆமாம், எனக்கு தெரியுது. ஆமாம்.
அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க சார்.
ஆ இல்லை இல்லை இல்லை, நீங்களும் லட்சணம் தான். என்ன
இதில் வந்து பெரியப்பா வந்து எங்களெல்லாம் ராணிப்பேட்டையிலேருந்து இங்கே வந்துட சொல்லிட்டாங்க, இங்கே சென்னைக்கே வந்துருங்க. அவருக்கு வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
அது பழைய ஆளுங்க, பழைய ஆளுங்க.
எங்கள் பெரியப்பாக்கு எல்லா லீவ்லேயும் மே மாதம் லீவுனாவே பெரியப்பா அங்கே வருவாங்க. வந்து எங்களெல்லாம் காரில் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இங்கே வந்து அந்த ஒரு மாதம் 1.5 மாதம் சென்னையில் தான் 62/2 மோம்பரிஸ் ரோடு ஆழ்வார்பேட்டில் தான் இருப்போம். அங்கேயும் வந்து பெரிய தோட்டங்கள்லாம் தான், வயல் தோப்பு அதெல்லாம் தான் ராணிப்பேட்டையில் எங்களுக்கு. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தனால அப்பா என்ன சொன்னாங்க, நம்ம தோட்டமே இருக்கே, நீங்கள் ஷிஃப்ட் ஆகி வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்தாச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. நாங்கள் வந்து எப்படின்னா பொம்பளை பசங்களெல்லாம் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக தான் பெரியப்பா வச்சுருப்பாங்க. அவங்க படங்களே சொல்லும், நல்ல பட்டையை விபூதி போட்டு அந்த மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்.
ஸ்கூலுக்கு போகும்போது அப்படி தான் போனோம். பட் நாங்களாம் கான்வெண்ட்டில் படித்தனால இறங்கின உடனே கடகடன்னு அதெல்லாம் தொடச்சிட்டு உள்ளே ஓடி போயிடுவோம். அப்படித்தான் இருந்தோம். அதனால் பொம்பளை பசங்க வந்து வெளியில் போய் படம் பார்க்குறதெல்லாம் வேண்டாம், ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் அனுப்பக்கூடாதுங்கிறதுக்காக பெரியப்பா என்ன பண்ணுவாங்க, யூஸ்வலாக அந்த 16 mm ப்ரொஜெக்டர் வச்சு செவத்தில் படம் போட்டு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்க பிள்ளைங்கள்லாம் படம் நல்லாவே வசதியாக உட்காந்து பார்க்கணுங்கிறதுக்காக கட்டினது தான் ஏபிஎன் தேட்டர்.
ஓ ஆமாம், டப்பிங் தியேட்டராக இருக்குது.
ஸ்ரீராம்கா டப்பி, அது பிற்காலத்தில் டப்பிங் தேட்டர் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், பிற்காலத்தில். ஆ சரி சரி.
அங்கே தேட்டர் கட்டி இப்படி ஒரு, அதாவது பிள்ளைங்கள்லாம் வெளியில் போய் படம் பார்க்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தேட்டர் கட்டி எங்களெல்லாம் வளர்த்தாங்கன்னா அப்போ எங்களுடைய வாழ்க்கை என்ன வளமாக இருந்திருக்கும்னு பாருங்கள்.
ஆமாம், எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி இந்த குடும்பத்தோடு இருக்கணும், நல்லா இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். தீபாவளி பொங்கல் எல்லாம் வந்து எங்கள் பெரியப்பா வீட்டில் இருக்கும்போது தான். அதே நாங்கள் ராணிப்பேட்டையில் இருக்கும்போது எங்கள் அம்மா அதுக்கெல்லாம் அலோவ் பண்ணவே பண்ணாது. அதெல்லாம் பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது, வேண்டாம், அவங்களோட சேர்ந்து நம்ம பண்ணையில் வேலை செய்கிறவங்களோட போட்டா போட்டி போடக்கூடாது, அந்த நேரத்தில் போட்டா போட்டி போடக்கூடாது.
ம்
உங்களுக்கு பிறந்த நாள்லாம் நீங்கள் வாங்கிக்கிறீங்க, எல்லாம் இருக்கீங்க. ஆனால் அதே பெரியப்பா வீட்டில் அப்படி கிடையாது. அங்கே வந்து கடைசி ஊழியர் முதல் கொண்டு அவங்க எல்லாருக்கும் அவங்க ஃபேமிலிக்கே வாங்குவாங்க.
ம்
அங்கேயே டெய்லர் மாணிக்கண்ணன் இருப்பார், அவர் காஸ்டியூமர், அங்கேயே உட்காந்து ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் தச்சு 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 கொடுப்பாங்க.
என்னங்க அடா அடா
அப்படி தான் நடக்கும். சொல்லும் போதே இதுவாக இருக்குது.
இந்த மாதிரி
அப்படி ஓஹோன்னு வாழ்ந்து திடீர்னு ஓவர் நைட்டில் ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுச்சு.
எப்படி ஆச்சு?
அவங்க நாங்கள் டோட்டலாக என்ன பண்ணோம், எங்கள் அப்பாவோட இடம் வீடு கீடு எல்லாத்தையும் விற்றுட்டு இங்கே தான் நம்ம மெட்ராஸ்க்கு வரோம்னு சொல்லிட்டு எல்லாம் இப்படியே நம்பி வந்துட்டோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
இங்கே வந்தோடனே இவங்க படம் எடுத்து இவங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு பெரியப்பாங்க. லாஸ் ஆன உடனே எல்லாமே ஓவர் நைட்டில் ஓடி போச்சு.
அடா அடா அடா.
அது போனதுக்கப்புறம் ஸோ இதுக்கு மேலே ஃபர்தராக நான் வந்து பியூசியோட கட்டு. ஆனால் பட் ஆக்சுவலாக நான் ஃபெயில் ஆகிட்டேன் பியூசியில். ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லை, அதனால் அங்கே ஃபெயில் ஆயாச்சு. அதோட படிப்பு கட்டு, ஃபர்தராக கண்டினியூ பண்ணக்கூடிய அளவுக்கு ஃபினான்ஷியலாகவும் இல்லை. எல்லாமே வந்து அப்பாவை பெரியப்பாவை சார்ந்து வந்துட்டோம். பெரியப்பாவுக்கு டவுன்ஃபால்னோடனே ஸோ அந்தந்த ஃபேமிலி வந்து அவங்களோட சர்வேவலுக்கு ஏதாவது செஞ்சுக்கணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இவ்வளோ வசதிகளோட வாழ்ந்துட்டு இருந்த எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டவுன்ஃபால் வந்த உடனே வந்து படிப்பு ஃபஸ்ட்டு படிப்பு கட்டாச்சு. அடுத்து அவங்கவுங்க எங்கள் அப்பா எந்த வேலையுமே பண்ணதில்லை. அவர் பண்ணையார் மாதிரி வாழ்ந்துட்டார். ராணிப்பேட்டையில் தோட்டத்துறவோடு வாழ்ந்தவர். அவர் திடீர்னு சென்னைக்கு வந்து இனி வேலை செய்யணும்னா எந்த வேலைக்கு போவார்?
காதலிக்கு நேரமில்லையில் ஏதோ ஹீரோவா ரவிச்சந்திரனுக்கு பதிலாக.
காதலிக்க நேரமில்லை மட்டும் இல்லை, ஸ்ரீதர் சார் கிட்ட அப்பாவுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்.
ம்.
என்னன்னா ஸ்ரீதர் சாரோடைய தங்கச்சியை வந்து வேலூர் நாராயணன், வேலூர் நாராயணன் அங்கிளும் அப்பாவும் கிளாஸ்மேட்ஸ்.
ஆமாம், தெரியும் தெரியும், வேலூர் நாராயணன். ஓ, அங்கே இருக்கு பிடிக்குது அங்கே லிங்க் ராஜ்நாத்.
பச்சையப்பாஸ் காலேஜில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவங்க.
ம்.
அதனால் இவருக்கு தான் நடிக்கிற ஆசை இருக்க.
ஆமாம்.
அடிக்கடி ஸ்ரீதர் சார் ஆஃபீஸ்க்கு போகும்போது, அது மட்டும் இல்லை, அந்த பாட்டு பாடவா அந்த படம் இருக்கு பாருங்க, அந்த படத்தில் தேனிலவுக்கு வந்து அப்பாவை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ம். ஆமாம் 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 ஆமாம். தேனிலவு. ம். ஓ, தேனிலவுங்க.
டோட்டலாக அப்பா வந்து காஷ்மீர் போக போகிறாங்க எல்லாம் அப்படியெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கடைசி நிமிஷத்தில் தான் வந்து மாறிடுச்சு.
ஓ ஓ.
ஸோ அந்த ரெண்டு படமுமே அப்படி,
சரி, ஜெமினி சார் ரோலா? அப்படியே அப்பா.
ஆமாம், அப்படி மாறிச்சு.
ம்.
இருந்தாலும் அப்பா வந்து தேவர் ஃபிலிம்ஸை விட மாட்டாங்க. அந்த ஆசையில் தான் இவங்களும் ஜேஆர் மூவிஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸு.
ஜெயாரம்.
பட் இப்போ எங்கே வேலைக்கு போகிறது, முடியாது அப்படின்னும் போது நான் பியூசி படிச்சிருக்கேன், எங்கள் அக்கா டிகிரி ஹோல்டர், ரெண்டு பேரும் வேலைக்கு அப்ளை பண்ணுறோம் ஒவ்வொரு இடமா. அப்போ வந்து அப்பாவோடைய ஃப்ரெண்டு வந்து மணிவர்மா, ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, ரிலேட்டிவ், கசின் பிரதர். அவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஏபிஎன்க்கு ஒரு பெரிய டவுன்ஃபால் இருக்குது, அதனால் இனிமே வந்து பிள்ளைங்கள்லாம் தான் வேலைக்கெல்லாம் அனுப்புறதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் உடன்பாடே கிடையாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஊரில் பெரிய பெரிய ஆளாக வாழ்ந்தவங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வேறு வழி கிடையாது. நாங்கள்லாம் டார்ச்சர் பண்ணுறோம், வேலைக்கு போயே ஆகணும், அப்பாவுக்கு இப்படி இருக்குது நிலமை பெரியப்பாவுக்கு, அதனால் நம்ம வேலைக்கு போகணும் வேலைக்கு போகணுன்னு இவர் மணிவர்மா கிட்ட போய் சொல்கிறார். மணிவர்மா அங்கிள் என்ன பண்ணாங்க, இப்போ தான் இந்த தூர்தர்ஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அங்கே வந்து தஞ்சைவாணன் எனக்கு ஃப்ரெண்டு, நான் அங்கே அனுப்புகிறேன், அங்கே போய் ஏதாவது வேலை கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு என்னை வந்து தஞ்சைவாணன் சாருக்கு அனுப்புனாங்க. அங்கே போனோடனே அவர் மணிவர்மாவோட ரிலேட்டிவ் பொண்ணுங்கிறனால சரி இங்கே என்ன பண்ணுறது அப்படின்னு அங்கே கிருஷ்ணன் ஒருத்தர், அவர் வந்து மியூசிக் டைரக்டர் அந்த தூர்தர்ஷனில், நீங்கள் ஏதாவது கோரஸில் பாடுமா, கோரஸில் சேர்த்து விட்றோம் அப்படின்னு.
பாட்டெல்லாம் பாடெல்லாம் தெரியாது. ஐயோ கோரஸில் பாடும்போது அங்கேயும் செலக்ட் பண்ணுறாங்க, என் வாய்ஸ் கொஞ்சமாச்சும் நல்லா இருக்கான்னு. நம்ம எடுத்த உடனே நம்மளுடைய இது என்னென்னா கருப்பாக இருக்கிறோம் அப்படின்னு எப்போவுமே எனக்கு வந்து
கருப்பு இல்லை, நிறம் கொஞ்சம் குறைவு.
அப்படி சொல்லிக்கலாமா சார்?
மா நிறம் நீங்கள்.
ஓ, அப்படியும் சொல்லிக்கலாம் போல.
பிளாக் கிடையாது. நீங்கள் நானெல்லாம் ஒன்று, என்னோட கொஞ்சம் அதிகம் நீங்கள்.
ஆமாம் சார். அதனால் நான் இந்த கண்ணா கரும்பு நிற கண்ணான்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லைங்களா,
ஆமாம். ஓஹோ, நிறத்துக்கு நிறம் லிங்க் பண்ணிட்டீங்க.
அதை பாடி, அதுவும் எடுத்தோன்னா ஹை பிச்சில் பாடுறேன் நான்.
ஆமாம்,
அது செலக்ட் ஆகிட்டேன், வேறு வழியே கிடையாது, செலக்ட் பண்ணியே தீரணும். அப்போ தான் தூர்தர்ஷன் வந்த பீரியட் வேறு.
வந்துக்கிட்டு இருந்த நேரம்
அதனால் இந்த பசங்கள்லாம் பாடுறதெல்லாம் அப்படி 20 அம்ச திட்டத்தை பற்றி கோரஸ் பாடுறதுக்கு ஜாயின் பண்ணேன்.
இந்திரா காந்தி.
அதில் வந்து ஃபஸ்ட்டு லைனை வந்து வேகமான முன்னேற்றம்ன்றது தான் ஃபஸ்ட்டு லைனு. ஓகேங்களா? உங்களுக்கு அதிலெல்லாம் உடன்பாடு கிடையாது. ஆனால் எனக்கு பாருங்கள், அது வேகமான முன்னேற்றம்னு பாடினதே ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு அறிகுறியாக அங்கே அமைஞ்சுது.
பெரிய. ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை உண்மை.
அங்கே பாடுவேன். அங்கே பாடினா ஒரு பாட்டு கோரஸ் பாடினோம்னா 12 ரூபா 50 பைசா சம்பளம் கொடுப்பாங்க. அதையும் ஒரு ஸ்டாம்பில் கையெழுத்து போட்டு பக்கத்தில் இருக்கிற பேங்க்கில் போய் மாற்றணும். இங்கே வந்து லீலாக்கா ரேடியோ ஸ்டேஷனில் லீலாக்கா, ரேடியோ லீலாக்காவை பற்றி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. இதயக்கனியில் கூட எம்ஜிஆர் சாரோட அவங்க தான் வார்டன் மாதிரி வருவாங்க, இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறவங்க. அந்த அக்கா வந்து ரேடியோ ஸ்டேஷனில் அவங்க வந்து டைரக்டர். அவங்க மூலியமாக அங்கேயும் ப்ரோக்ராம் பண்ணுறேன். அப்படி போய் உட்கார்ந்தேன். ஒரு அம்மா வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு ரெக்கார்டிங் அன்னைக்கு வரல. எவ்ரி மண்டே வந்து ஒரு ட்ராமா ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அங்கெல்லாம் எப்படின்னா இந்த எடிட்டிங் எல்லாம் கிடையாது. ஏ அப்படின்னு ஆரம்பித்தா ஜட்டில் முடியணும். நடுவில் எஃப்ஓ ஜிஓ விட்டுட்டா திருப்பி ஏலேருந்து ஆரம்பிக்கணும்.
அடாடாடாடா.
அந்த மாதிரி சிஸ்டம். அப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தனால அந்த அம்மா வரல. அவங்க வரலன்னொடனே உடனே கோபாலி சார் சொன்னார், நான் டைலாக்கெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கான்னு. ஞாபகம் இருக்குன்னு சொன்னால் தான் வேலை நிலைக்கும், இல்லைன்னா வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறேன்?
ஆமாம் ஆமாம்.
இருக்கு சார்ன்ட்டேன். அப்போ நாளைக்கு நீ தான் மேக்கப் போடுறேன்னு சொல்லி அப்படி நடிகையாகி எனக்கு நடிப்பு சொல்லி கொடுத்த தூர்தர்ஷன்.
எது தூர்தர்ஷன்லையா? ஆ சரி சரி சரி.
அது வந்து அன்னை இல்லமோ ஏதோ அந்த ட்ராமா பேர், சீரியல் பேர் இல்லை, ட்ராமா பேர். எனக்கு நடிப்புன்னு சொல்லி கொடுத்த குருநாதர் யாருன்னு சொன்னால் கோபாலி சார் தான். அவர் தான் இங்கே வந்து நிற்கணும், இப்படி இடுப்பு மேலே கை வைக்கணும், அதுவும் மார்க் பண்ணி கொடுப்பாங்க, அந்த மார்க்லேயே வந்து நிற்கணும்.
ஆமாம்,
இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே அப்படியே ட்ராமா செக்ஷனுக்கு போனேன். இந்த ட்ராமா செக்ஷனுக்கு போயிட்டு இருக்கும் போது இது என்ன மானிட்டர் ரிஹர்சலுக்கு ஒரு நாள் போகணும், இன்னொரு நாள் போகணும், எல்லாம் நடித்து முடிச்சோன்னே 75 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் 3 நாள் நம்ம வந்து போகணும், இதுக்கு செலவு பண்ணணும்.
பெரிய. ஆமாம்
இது என்ன, இது வேணாமே. நீங்கள் சொன்னீங்க தெரியுங்களா, ஒரு அடுத்தபடி என்ன, இங்கே வந்துட்டோம், நடிக்க வந்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்
முதல்ல ப்ரொடக்ஷன் அசிஸ்டண்ட்டாக இருந்தோம், இப்போ நடிக்க வந்திருக்கோம், அடுத்தபடி என்ன இங்கே அப்படின்னும் போது நான் நியூஸ் ரீடராக போகலான்னு சொல்லிட்டு ஆடிஷனுக்கு நின்னேன். அங்கே வையாபுரின்னு சொல்லிட்டு ஃப்ளோர் மேனேஜர், என்ன பண்ணுறதுக்கு வந்து நிற்கிற? நியூஸ் ரீடராக வரப்போகிறேன். அங்கே வந்து சோப்னா ரவி அவங்கெல்லாம் வந்து கனவு கண்ணி ஆக்சுவலாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நானும் வரப்போகிறேன்னா, நீ நியூஸ் படிக்கலன்னு இங்கே தமிழ்நாட்டில் யாராவது கேட்டாங்களா அப்படின்னு.
ஆனால் உங்களோட 4-5 வயசு மூத்தவங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அங்கே ஆடிஷனில் வேணான்ட்டாரா, இவரே பயமுறுத்துறாரேன்னு சொல்லி இருக்கும் போது சின்ன பசங்க கண்மணி பூங்கா அவங்களுக்கெல்லாம் கதை சொல்கிற மாதிரி ஒரு போஸ்டிங் கிடச்சிது எனக்கு. காம்பியர் பண்ணுறதுக்கு லைவ் ப்ரோக்ராம் பண்ணணும், எவ்ரி சாட்டர்டே லைவ் ப்ரோக்ராம் பண்ணணும். அப்படி ஜம்ப் பண்ணி, இது என்ன நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் சினிமாவை தேடியெல்லாம் வரல, நடிக்கணும்னு வரல, என்னுடைய சூழ்நிலை, குடும்பத்தோட சூழ்நிலை, வேலைக்கு போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை.
நல்ல ம்.
இதில் இருந்துக்கிட்டே வந்து ஊர்வசிங்கிற கடையிலையும் நான் வந்து சேல்ஸ் கேர்ளாக ஒர்க் பண்ணி, இது வந்து ஈவினிங்கில் மட்டும்தானே ப்ரோக்ராம். இதெல்லாம் நடக்கும் காலகட்டத்தில் எங்கள் பெரியப்பாவோட டெத்து, இன்னும் டோட்டலாக ஒன்றுமே இல்லாமல் எல்லாமே வாஷ் அவுட் ஆகி எல்லாரும் வேலைக்கு போகணுங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டு அப்படியே.
அடாடாடா. ம். பெரிய கதை திருப்பம் வாழ்க்கையில்.
அப்போ ஊர்வசி ப்ரொடியூசர், ஐ மீன் அதாவது அந்த கடை ஓனர், அவர் என்ன பண்ணார், ஹிந்துவில் வந்து ஒரு ஆடு வந்திருந்தது. இந்த மாதிரி கன்னிமரா ஹோட்டலில் வந்து ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க, ஆனால் வந்து அவங்க வந்து ஸ்டைஃபன் கொடுப்பாங்க, சம்பளம் கிடையாது, ஸ்டைஃபன், வேலை கற்றுக்கணும். நானும் அப்ளை பண்ணுறேன், எங்கள் அக்காவையும் அப்ளை பண்ண வைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் நல்லா இருக்குமே. அதுக்குள்ளார எங்களுக்கு தோட்டமெல்லாம் போயிடுச்சு, அப்பா பெரியப்பா டெத்து, தோட்டமெல்லாம் போயிடுச்சு. ஸோ எங்களுக்கு தங்குறதுக்கே இடம் இல்லைன்னும் போது எங்கள் அண்ணனுடைய ஹவுசிங் போர்டு வீட்டில் தான் ஒரே ஒரு சிங்கிள் ரூம் தான் இருக்கும்.
ம் ம்
அந்த ரூமில் தான் நாங்கள் போய் இருக்கிறோம். யார் யார்? நான், எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, என் தங்கச்சி, எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன்.
ம். அந்த டவர் பிளாக்குன்னு இருந்தீங்களே, ஆப்போசிட்டா?
டவர் பிளாக்குக்கு ஆப்போசிட்டில் இவரோட பேச்சுலர் குவார்ட்டர்ஸ், அங்கே தான் நாங்கள் தங்கி இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம். சரி சரி. ம்
அப்போது கன்னிமராவுக்கு அப்ளை பண்ண சொன்னார். அப்போ அவங்க கேட்டாங்க, ஹவுஸ் கீப்பிங்கில் என்றைக்காவது ஸ்ட்ரைக் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ஹெல்ப்பர்ஸ் வரல, பெட்டு போடுற ரூம் பாய் வரல, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. I don't mind doing that work அப்படின்ட்டேன். ஏன்னா நமக்கு வேலை கிடைக்கணும், நமக்கு அப்போ வந்து தேடுறதே வேலை மட்டும்தான், வேலை கிடைக்கணுங்கிறதுக்காக சொல்லிட்டு உடனே என்னை செலக்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் அக்காவை இதே கேள்வி கேட்டால் அவளுக்கு பதில் சொல்ல தெரியல, அதனால் அவளை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நான் செலக்ட் ஆகிட்டேன். நான் கன்னிமராவிலையும் இருப்பேன், எவ்ரி சாட்டர்டே தூர்தர்ஷன்லேயும் ப்ரோக்ராம் பண்ணுவேன். ஏதாவது ஒரு நாள் ட்ராமாவில், தூர்தர்ஷன் ட்ராமாலையும் ஆக்ட் பண்ணுவேன். இதையெல்லாம் பார்த்துட்டு நான் வந்து ஆல்ரெடி ஊர்வசியில் ஒர்க் பண்ணும்போது அங்கே வந்து பக்கத்தில் ஃபோட்டோ ஸ்பாட்டுன்னு ரமேஷ், நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க அவரை, ரமேஷ் ஃபோட்டோ ஸ்பாட். அவங்க தங்கச்சி ராஜின்னு கூட ஆக்ட் பண்ணாங்க, குண்டு குண்டு கண்ணு, நல்லா ஹீரோயினாக நடித்தாங்க.
மாயமான ஒரு சாங், காயத்ரின்னு ஒரு படம் வந்தது இல்லைங்களா ரஜினி சார், அதில் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க அவங்க.
ம். காயத்ரி. ஆமாம். ம் ம் ம்.
அவங்க கடையில் அப்பாவுக்கு வந்து எம்ஆர் பிரதர்ஸ் தான் ஸ்டில் ஃபோட்டோஸ் எல்லாம் பெரியப்பாவுக்கு.
தெரியும் தெரியும். ம். செவன் சேனல் நாராயணன்.
அவங்கக்கிட்ட அது அப்புறம் தான் பின்னாடி தெரிய வந்தது அவர் தான் அப்படின்றது எனக்கு அப்போ தெரியும்.
அவங்கெல்லாம். ஆமாம் ஆமாம். அவங்கெல்லாம் பிரதர்ஸ், எம்ஆர் பிரதர்ஸ்.
அவங்கெல்லாம் எம்ஆர் பிரதர்ஸ் கிட்ட ஸ்டில் எடுத்து அவங்க நெகட்டிவ் கொடுத்துருந்தாங்க என்கிட்ட.
ம்.
அதை வச்சு ஹேர் ஹோஸ்டஸ்க்கு அப்ளை பண்ணுறேன்.
ஏ அப்பா.
ஏதாவது ஒரு வேலை செய்யணும், இம்ப்ரூவ் ஆகணும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது 75 ரூபா தான் சம்பளம் எனக்கு, ஊர்வசியில் 300 ரூபா தான் சம்பளம், இங்கே வந்து ஸ்டைஃபனும் 300 ரூபா தான் கொடுக்குறாங்க.
ம்.
இது எப்படி பத்தும்? இப்படியாக வாழ்க்கை போது அந்த ஃபோட்டோ போட வச்சேன் பாருங்க.
நல்லா இருக்கு.
அந்த ஃபோட்டோ வந்து ராஜ்கண்ணு சார் ஆஃபீஸ்க்கு வந்தது.
ஆடா என்னையா பிளாட் பாயிண்ட் அதானா உங்கள் வாழ்க்கையினுடைய கதை திருப்பு முனை. அடா அடா அடா. ஆ.
அவங்க வந்து இந்த பொண்ணை பார்க்கணுன்றாங்க. அது துணி கடையில் வேலை செய்யுதுன்றாங்க.
ம் ம்
அப்போ துணி கடைக்கு பாலகுரு அண்ணன் எல்லாரும் ஒரு அந்த இந்த வேன் இருக்கும் தெரியுங்களா,
ம். மெட்டாடர். ஆமாம் ஆமாம்.
இப்படி அப்படி இப்படி இப்படி டோர் இருக்குமே, அந்த வேனில் வந்து இறங்குறாங்க.
இப்படி. ஆமாம் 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 ஆமாம்.
சரி 8:30 மணிக்கு வந்தோடனே யாரோ கஸ்டமர்ஸ் வந்து புடவை எடுக்க வந்துட்டாங்க. நான் பார்த்தா இவங்கெல்லாம் வந்து நீங்கள் தானே வந்து டிவியில் கண்மணி பூங்காவில் இருக்க, ஆமாம், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீங்கள் தான், ஆமாம், உங்களை வந்து ராஜ்கன் சார் ஆஃபீஸ் கூப்பிட்றாங்க.
நிறையா எடுக்காம. ஆ.
யார் ராஜ்கண்ணு?
ம்
bharathiraja. யார் bharathiraja? எனக்கு எதுவுமே தெரியல.
ம். ஒன்றுமே தெரில. ஆ.
16 வயது நிலைன்னு படம் எடுத்துக்க இருக்கட்டும்ங்க, நான் அங்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன்.
ம் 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 ம்.
மறுநாள் எங்கள் ஓனர் வந்தோன்னா அது என்னதான் போய் பாருங்களேன், நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்கல்ல, ஒருவேளை சினிமாவில் கூட ஏதோ வேலை கிடைக்கலாம், நீங்கள் போங்களேன் அப்படின்னா. சரின்னு இந்த ஆஃபீஸ்க்கு வரேன். ஸ்ரீதேவி வீட்டு பக்கத்தில் நமக்கு ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்களே, எஸ், அந்த ஆஃபீஸ்க்கு வரேன்.
ஆமாம் ஆமாம். சரிதே வீட்டுக்கு போகலாம். ஆமாம், ஃபோட்டோ மேலே மாடியில் எடுத்தாங்க.
அப்போ நிறைய பேரை பார்க்குறேன், எல்லோரும் பார்த்தா ஹலோ ஹாய் ஹாய் ஹாய்ன்ற அதோட போயிட்டேன். எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது, எதுக்கு அதுக்கப்புறம்
நான் பாண்டு மாதிரி சொல்கிறேங்க, எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரில.
எதுக்கு அதுக்கப்புறம் கூப்பிடலன்னு தெரியல, போயாச்சு. அதுக்கப்புறம் இவங்க sigappu rojakkal எடுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். சிவப்பு ரோஜாக்கள்.
sigappu rojakkal எடுக்கும் போது என்னை தேடுறாங்க.
ம்
தேடி தூர்தர்ஷன் போகிறாங்க. தூர்தர்ஷன் போனால் கனிமரால வேலை செய்துன்றாங்க.
ம்
அப்போ கேஆர்ஜி சார் வந்து கனிமராவுக்கு வர்றார்.
ம்.
வந்த உடனே எங்கள் அப்பாவும் ஓரளவுக்கு அவர் கலரில் தான் இருப்பாங்க, அதே மாதிரி சுட்டம், உங்கள் அப்பா வந்திருக்காங்க, உங்கள் அப்பா வந்திருக்காங்கன்னு ரிசப்ஷனில் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கள் அப்பா ஏன் ஹோட்டல் வரலும் தேடின்னு வந்தாருன்னு சொல்லிட்டு நான் வந்து எட்டி பார்த்தேன். யாரோ ஒருத்தர், எஸ் யாருங்க அப்படின்னு. இல்லை நான் ப்ரொடியூசர். சரிங்க நீங்கள் சாயந்தரம் வாங்க, டைரக்டர் உங்களை பார்க்கணுன்னு சொன்னேன். எந்த டைரக்டர்? அவர் தான் ஏற்கனவே பார்த்துருக்காரு, இவருன்னொன்னே ஏற்கனவே இல்லை வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் வந்து இப்போ பார்த்துட்டு போயிட்டார். சரி நான் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு டியூட்டி முடிஞ்சோடனே 6 மணிக்கு மேலே பேக்கை மாட்டிக்கிட்டு இதே வீட்டுக்கு வரோம்.
ம்.
அந்த ஆஃபீஸில் பக்கத்து ஆஃபீஸர் கேஆர்ஜி சார் பக்கம்.
பக்கத்து ஆஃபீஸ் அவர் கேஆர்ஜி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே பார்த்தா ஒரு 50-60 பேர் பொம்பளை பசங்கள்லாம் மேக்கப்லாம் பண்ணால் நாங்கள் வேலை டியூட்டி முடிச்சுட்டு பேன்னு வந்து நிற்கிறோம். அதுக்குள்ளே கேஆர்ஜி சாரோட பொண்ணும் பையனும் கங்கா அவங்க 2 பேரும் ஓடி வந்து, நீங்கள் தானே கண்மணி பூங்கா அக்கா, ஏன்னா நான் கதை சொல்லுவேன் இல்லைங்களா சனிக்கிழமைனா, அப்படியே நான் அவங்களோடவே பேசிகிட்டே இருந்தேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் டைரக்டர் வந்தார். இந்த டைரக்டர் தான் அப்போ அவங்க பார்த்தோன்னா ஹலோ ஹாய் ஹாய்னு, இதில் ஒரு சின்ன கேரக்டர் இருக்குது, நீங்கள் பண்ணுங்கன்னு. ஐயோ கேரக்டர் பண்ண சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன், ஏ ஒரு சின்ன கேரக்டர் தானே சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லை, நீ தான் டிவிலெல்லாம் பண்ணியிருக்கல, வா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மறுநாள் ஷூட்டிங்க்கு போனோம்.
ஆச்சரியமாக இருக்குது. ம்.
அப்படியாக சிகப்பு ரோஜாக்கள் என்ட்ரியான நான்.
சிகப்பு ரோஜாக்கள். ஆ ஆ. அந்த கமல் சார் விட்ட டைலாக் இது எப்படி கரெக்ட் பண்ணீங்க?
என்னன்னா அது நம்ம பாக்கியராஜ் சார் தான் எனக்கு டைலாக்கு சொல்லி கொடுக்குறாரு.
சரி. ஆ.
விக்கெல்லாம் வேற வச்சுட்டாங்க எனக்கு.
ஆமாம் ஆமாம்.
விக்கெல்லாம் வச்சு நான் மாடர்ன் ட்ரெஸ்ஸே போட்டு அறியாது, பட்ட பட்டையாக விபூதி போட்ட பொம்பளையை இப்படியெல்லாம் போட்டு சரின்னு உட்கார வச்சுருக்காங்க.
ம்
இவர் வந்து டைலாக்ஸ் எல்லாம் சொல்லிட்டாரு. உங்கள் பேர் இதில் சித்ரா அப்படின்னு பாக்கியராஜ் சார் எப்படி டைலாக் சொல்லி கொடுப்பாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமாம்.
சரின்னு ஞாபகம் வச்சுட்டேன். சரி நம்ம பேர் இதில் சித்ரா, ஓகே.
சித்ரா.
இந்த டைலாக்கெல்லாம் என் மண்டைக்குள்ளே ஏறுறதுக்கு ட்ரைனிங்கே வந்து கோபாலி சார் கொடுத்தது டிடியில்.
ஆமாம், கோபாலி அங்கே இருக்கு.
அங்கே ஏழு ஆரம்பித்தா ஜட்டில் முடிக்கணும் ஷூட்டிங்கில்.
ஆமாம். ம் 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 ம். ஓ, அதுதான் பேஸு.
அதுதான் எனக்கு அங்கே மனப்பாடம் பண்ணுறது எல்லாமே அங்கே தான், கரெக்டு பொசிஷனில் நிற்கிறது எல்லாம்.
சரி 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 சரி. ம் ம்
ஸோ இவர் சொல்லிட்டு போயிட்டார். நாங்கள் இப்போ கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. நீங்கள் அல்ட்ரா மாடர்ன், அவர் என்ன சொன்னாலும் நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லணும்னா டூ ஸ்மோக்குன்னா I don't mind, அதெல்லாம் வந்து டைலாக்ல கிடையாது. நீங்கள் அல்ட்ரா மாடர்ன் சொன்னதுனால நம்ம அப்படியே டக்கு டக்குன்னு நான் சொல்லிட்டேன்.
ம்
You see miss சந்திரானார். ஐயோ நம்ம பேர் சித்ரான்னு சொன்னாங்க, இவர் மறந்து சொல்கிறார்.
ம்
Excuse me sir, my name is Chitra you know அப்படின்ட்டேன்.
ம்.
நான் வந்து அவர் தப்பாக சொல்லிட்டாருன்னு சித்ரான்னு சொன்னேன்.
சித்ரா.
இவங்க எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இந்த பொண்ணு நடிச்சிருச்சு
ஐயா அப்பா. சரி சரி. இல்லை, அதுவும் உண்டு இல்லை. ஏன்னா என்னடா இப்படி சொல்கிறாரே கமல்ஹாசன் சொல்லிட்டு அப்படியே ஃபங்க் ஆகிடுவாங்கல்ல.
இல்லாமல் அப்படியே you see okay okay Chitra, ஆமாம் சித்ரா அப்படின்னு.
ஆ. ம். அவரும் சமாளிச்சிட்டாரு. ஆ ஆ.
அதுக்கப்புறம் தான் do you smoke, I don't mind, arrogance arrogance அப்படிம்பாரு.
ம். ஆமாம் ஆமாம். ah ah ah.
இதெல்லாம் அப்படியே அப்பாவுக்கே தெரியும், அப்பா அம்மாவுக்கு யாருக்குமே தெரியாமல் தான் சிகப்பு ரோஜாக்கள் ஷூட்டிங்க்கே போனது. ஏன்னா நைட் ஷூட், நைட்டு எனக்கு ஷிஃப்ட்டு அப்படின்னெல்லாம் போய் சொல்லி என் கூட அமுதாங்கிற ஃப்ரெண்டும் வந்து ஆமாம் அம்மா எங்களுக்கு நைட் ஷிஃப்ட் போட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நைட் ஷிஃப்ட் போகிற மாதிரி ஷூட்டிங்க்கு வந்துட்டோம்.
ம்
ஓகேங்களா. ஒரு அதோட ஒரு 2 நாளோட முடிஞ்சிடும் நாங்கள் நினச்சோம். இவங்க ஏதோ பேலன்ஸ் வச்சுக்கிட்டாங்க விஜிபியில் எடுக்கிறதுக்கு.
ம் ம்
அதனால் மறுநாள் வந்து தேடுறாங்க, கன்னிமராவில் தேடுறாங்க. என் வீட்டு அட்ரஸே கொடுக்கல இவங்களுக்கு.
ம்
கன்னிமராவில் தேடுறாங்க, அப்புறம் அந்த கடைக்கு வராங்க, எங்கேயுமே இல்லை அப்படின்னோடனே கன்னிமராவில் என்னோடய அட்ரஸ் கொடுக்குறாங்க. வீட்டு நந்தனத்தில் இருக்காங்க. நந்தனத்துக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி vadivukkarasiன்னு ஒன்று. எங்கள் அப்பா இருந்துட்டு எங்கள் வீட்டில் யாரும் நடிக்கலை.
ம் ம்.
அப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. ஃபோட்டோ பார்த்தோன்னா அப்பா என் மகன் மாதிரி தான் இருக்கான், ஆனால் என் மகன்லாம் நடிக்க வரலன்றாரு.
சரி சரி.
அப்புறம் சரி எதுக்கும் வச்சுட்டு போங்க நான் பார்க்குறேன், அது டியூட்டிக்கு போயிருக்குது அப்படின்னு. நான் டியூட்டி முடிஞ்சு வந்தோடனே நீ ஏதாவது சினிமா ஷூட்டிங் போனியான்னு கேட்டாங்க. இல்லையே, நான் ஏன் போகிறேன், எனக்கு எந்த ஷூட்டிங்கும் தெரியாது, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், என்னப்பா நீங்கள் அப்படின்னு திக்கு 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 திக்குங்குது.
ம்.
இல்லை இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னா நானும் கவுண்டமணி சாரும் இருக்கிற ஃபோட்டோ.
ஆமாம்.
அது பார்த்துட்டு என்ன மாதிரி தான் இருக்கு, ஆனால் நான் இல்லை.
அப்புறம் அப்பா உண்மையை சொல்லு அப்படின்னு எல்லாம் கேட்டு ஒரு கலாட்டா நடந்து வீட்டில் யூஸ்வலாக பலார் பலார்னு அடி வாங்கி ஆமாம் அப்படின்னோடனே அப்பா உடனே ஜேஆர் நியூஸ்க்கு ஃபோன் பண்ணி, அப்புறம் நமக்கு மொபைலெல்லாம் கிடையாது, லேண்ட்லைன் தானே, நம்ம வீட்லேயும் லேண்ட்லைன் கிடையாது, கீழே போகணும், இந்த காயின் போட்டு பேசுவோம்ல, அந்த இதில் போய் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் பொண்ணு இப்படி ஒரு தப்பு பண்ணிடுச்சு, எங்களுக்கெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் போய் படத்தில் நடிச்சிருச்சு அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், லேண்ட்லைன். ஆமாம்.
படத்தில் தானே நடிச்சது, நம்மெல்லாம் இருக்கிறோம் இல்லைண்ணே, அப்புறம் என்னென்னு பாலமுருகன் அங்கிள் அவர் ரைட்டர். அப்போ தான் ஏணிப்படிகள் எடுக்கிறாங்க சேது மாதவன் சார்.
ஏணிப்படிகள்.
அவர் வந்து என்ன சண்முகம், நம்ம பொண்ணு தானே, நாங்கள்லாம் இருக்கிறோம்ல சினிமாவில், அப்புறம்
அப்போ தான் சோபா பழக்கமா உங்களுக்கு?
நீங்கள் போங்க அனுப்புங்க, ஷூட்டிங்க்கு அனுப்புங்க, அப்படியெல்லாம் அனுப்ப முடியாதுன்னுலாம் சொல்லக்கூடாது, கண்டினியூட்டின்னு சொல்கிறாங்கன்னா அது வேணும்னு. அப்புறம் அப்பாவே கூட வந்தாங்க. அப்போ தான் அந்த மின்மினிக்கு கண்ணில் ஒரு அந்த பாட்டு எடுத்தாங்க.
ஓ ஆமாம் ஆமாம்.
எனக்கு பாக்கியராஜ் சார், கமல் சாருக்கு அந்த சீன் எடுத்தாங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
கலப்படம் எதுவும் இல்லாத 100% கடலை எண்ணெய்.
சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
மிஸ்டர் கோல்ட் 100% கடலெண்ணெய், எல்லாமே correct.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from 11:30 a.m. on Star Vijay TV and Hotstar.